பார்க்க போகிறோம். சிலருக்கு இயற்கையாகவே வந்து இந்த வாக்கு வன்மை இருக்கும். அவங்க எதை சொன்னாலும் டக்குன்னு பழிச்சிரும். ஒரு ஒரு வாரத்துலேயே நடந்துடும், மறுநாளில் நடக்கும், அந்த மாதிரிலாம் நடக்கும். சிலருக்கு நல்லது சொன்னால் மட்டும்தான் பலிக்கும். நீ நல்லா இருப்ப போ அப்படின்னா பழிச்சிரும். அதே வாயி தனக்கு ஒரு ஆபத்துன்னும் போது மற்றவங்களை வந்து சபிக்கிறாங்க, நீ நல்லா இருக்கக்கூடாது போ அப்படின்னு நீங்கள் திட்டுறீங்கன்னா அது பலிக்காது. சிலருக்கு கெட்டது மட்டும்தான் பலிக்கும், நல்லது பலிக்காது. அந்த மாதிரி ஒருத்த ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விதமான வாக்கு வன்மைகள் இருக்குது. அதனால் நமக்கு பொதுவாகவே வந்து நமக்கு சொல்கிற வாக்கு வந்து நமக்கு நல்லபடியாக பலிக்கணும், கடாட்சமாக இருக்கணும் அப்படின்னா முதல் விஷயம் வந்து நீங்கள் செய்யக்கூடாதவை வந்து என்னன்னா, மாந்திரிக தொழில இருந்துக்கிட்டு இந்த அருள்வாக்கு சொல்கிற ஆட்கள்லாம் தயவு செஞ்சு அபசகனமான வார்த்தைகள் வந்து பேசக்கூடாது. நடக்காது, முடியாது, போவாது அப்படின்ற எண்ணங்களும் வரக்கூடாது, வார்த்தைகளாலையும் சொல்லக்கூடாது. பொதுவாகவே நம்ம ஒரு அருள்வாக்கு, மாந்திரிகம், ஜோதிடம் சொல்கிற ஆட்களுக்கு அதிகமாகவே மன உளைச்சல்கள் வந்து அதிகமாக இருக்கும். தூக்கம் வராமல் ஊரில் வெளியூரில் நடக்கிறதெல்லாம் நம்ம மனசில் போட்டு குழப்பிட்டு கிடக்கும். கிரகங்கள் வந்து நமக்கு வசப்பட்டுடுச்சுன்னா நம்ம மூளையை போட்டு குழப்பி சாரா புழிஞ்சு எடுத்து தூக்கி கடாச்சிட்டு போடுவோம் நம்மள. அதே மாதிரி தான் வாக்குக்கும். நம்ம ஒரு தெய்வ தெய்வத்தை உடம்புல ஏற்றி வச்சுட்டிங்கன்னா அதுக்கு படாத பாடு படணும். நிறைய பேர் அசால்ட்டாக வந்து கேட்குறீங்க, அருள்வாக்கு சொல்லணும் அருள்வாக்கு சொல்லணும்னு. அருள்வாக்கு சொல்கிறத பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதோட பின் விளைவுகளை பற்றி யாருமே சொல்கிறது கிடையாது. புரியுதா? இப்போது நம்ம வந்து அருள்வாக்கு சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி நிறைய வழிகள் இருக்குது. தூக்கத்தை தொலைச்சே ஆகணும். நிறைய பேர்கிட்ட கேட்டு பாருங்க, நிறைய மருளாடுறவங்க, ஏன் ஜாதகம் பார்க்குறவங்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட கேட்டு பாருங்க, நிம்மதியான தூக்கம் இருக்காது. நீ எவ்வளோக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறியோ அந்த அளவுக்கு தூக்கத்தை தொலைச்சாகணும். அதுக்கு நீ சம்பாதிக்காமல் இருக்கணும்னு சொல்லலை. இயற்கையாக வந்து நமக்கு நிறைய விஷயங்களை இழந்தாகணும். இதுலேயும் வாயை வச்சுக்கிட்டு அதுலேயும் வாயை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குடும்ப